வணக்கம் மக்களை அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து நேருக்கு நேர் உண்மையை உடைத்து கூறிய பெண், கடும் கோபத்தில் ஸ்டாலின். தற்போதைய நிலைமைப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் வந்திருந்த பெண்ணிடம் சில கேள்விகளை நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அதன் பிறகு கேட்ட முக்கியமான ஒரு கேள்விக்கு, அதாவது நீங்கள் மானியம்லாம் வாங்குறீங்களாமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அந்த பெண்மணி கூறிய விஷயம் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்றுதான் கூற வேண்டும். அது என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்போதும் போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கூடிய விதத்தில் பல மானியங்களை முக்கியமான சில விஷயங்களையும் இவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. திமுக என்றால் பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண்களுக்கான மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து, அதாவது அவரிடம் கூறிய ஒரு விஷயம் என்னவென்றால், அந்த பெண்மணி நீங்கள் மானியம்லாம் வாங்குறீங்களாமா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்திற்கு அந்த பெண்மணி கூறிய விஷயம், இல்லைங்கய்யா எங்களுக்கு மானியம் கிடையாது, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் மானியம் உண்டு, எங்களுக்கும் மானியத்தை நீங்கள் பார்த்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்பது போலையும், நிச்சயமாக எங்களுக்கான மானியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது எப்படின்னா, எங்களுக்கு மானியம் கொடுக்க மாட்டாங்க எங்களுடைய ஜாதியின் அடிப்படையில, நீங்க தாங்க ஐயா பார்த்து எங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி நீங்க இந்த ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்றது போல அந்த பெண்மணி கூறியிருக்கிறார்கள். அதன் பிறகு சில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாமா எங்களால் முடிஞ்ச அனைத்தையும் செய்கிறேன் என்பது போல கூறியிருக்கிறார். இது நிச்சயமா பாத்தீங்கன்னா திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது பாத்தீங்கன்னா திமுக மீது இன்றைய நாள் வரைக்கும் பெண்மணி மீது ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு விதமான திமுக ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனதில் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இலவச பேருந்து கொடுத்தது பெண்களுக்காக முக்கியமான ஒரு முன்னுரிமை காமித்தது. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு செல்லக்கூடிய இலவு எல்லா அனைத்து செலவுகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுல கம்மியானது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கேள்வி கேட்ட பிறகு மானியம் கண்டிப்பா பார்த்து கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பினை இந்த 2026 தேர்தல் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சில சர்ச்சைகளும் ஏற்பட்டிருக்கு இந்த சில விஷயங்களுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களிடம் வாக்கு விகிதம் என்பது, எஸ்சி எஸ்டியிடம் வாக்கு விகிதம் என்பது அதிக அளவில் இருப்பதனால் மட்டுமே அவர்களுக்கான இந்த ஒரு உரிமை, அதாவது பாத்தீங்கன்னா சலுகைகள் வழங்கப்படுகிறது. அதை அனைத்து சலுகைகளையும் குறித்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் மற்ற வாக்குகள் என்பது அதிக அளவில் இல்லாததால் அவர்களுக்கான அந்த சலுகைகள் என்பது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. முக்கியமா சொல்லணும்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்டி எஸ்டி கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை 1% கூட இவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் பல நபர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், எங்களை விட அதாவது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பாத்தீங்கன்னா 5% 6% தான் சலுகை இருக்கு. ஆனா மற்ற கேஸ்டுகளுக்கு பாத்தீங்கன்னா சரியா சொல்லணும்னா 20% கிட்ட பாத்தீங்கன்னா அரசு வேலைகள்ல பாத்தீங்கன்னா உள்ள நுழைகிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுல கூறக்கூடிய சில முக்கியமான, அதாவது சமூக ஆர்வலர்கள் கூறக்கூடிய விஷயம் என்னென்றால், இவர்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பண்ணை ஒருத்தருக்கு கொடுக்கறது அப்படின்றதும் ஒரு பண்ணை 10,000 பேருக்கு கொடுக்கறதுன்றது டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அது மாதிரி தாங்க இதுவும். எஸ்சி எஸ்டி பிரிவுல மிகவும் எப்படின்னா அவர்களுக்குள்ள சமுதாயத்துக்குள்ள ஒரு ரெண்டு சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் என்பது ரொம்ப குறைவு, அதுல இருக்கக்கூடிய எண்ணிக்கை என்பதும் ரொம்ப குறைவு. ஆனா இங்க ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான பிரிவுகள் இருக்கிறது. இந்த பிரிவுகளை நம்ம உள் வச்சு பார்க்கும்போது பல நபர்கள் வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கும் இவர்களுக்கும் கொடுப்பது ஒன்றா அப்படின்ற போல கேள்விகள் எழுப்பி இருக்கிறார்கள் முதல்வர்களிடம். நாம் காத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த ஒரு மானியம் என்பது இந்த ஒரு எலெக்ஷனுக்குள்ள கிடைக்குமா மற்ற பெண்களுக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா தான் இருக்கு. நம்ம காத்திருந்து பார்ப்போம் நடக்குது என்று. நன்றி, வணக்கம்.